அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா எவ்வளோ நாள் ஆட்டோ ஓட்டுறீங்க?
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து வண்டி ஓட்டிகிட்ருக்கேன்.
தொண்ணூற்றி ஆறுலேருந்து ஓட்டுறீங்க.
ஆமாம்.
ஏன்னா உங்கள் ஆட்டோ வந்து கப்பல் மாதிரி வச்சுருக்கீங்க, எப்படிண்ணா?
இது வந்து நான் நான் இருக்கிறது வாடகை வீடு. வாடகை வீட்டில் வந்து ஒரு இருக்கும்போது கஸ்டமர் ஒருத்தர் செடி வாங்குறதுக்காக நர்சரி கூப்பிட்டு போனாங்க. வெயிட்டிங் நேரத்தில் சரி நம்மளும் நர்சரி போய் சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நர்சரி போய் சுற்றி பார்க்க போனேன். அப்போ வந்து விதவிதமான செடிகளை பார்க்கும்போது எனக்குள்ளே ஒரு ஆசை வந்துடுச்சு செடி வளர்க்கணுன்னு. இருந்த வாடகை வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நாலு செடி வாங்கிட்டு போய் வீட்டில் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாலு செ- தொட்டி வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு வளர்த்து பார்த்தேன். வெயில் படாத வீடுன்றதுனால நாலு வீடு எல்லாமே வந்து வாடி போச்சு. சரி சொந்த வீடு தான் இல்லை, சொந்த வண்டி இருக்கு, வாங்கின தொட்டியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வண்டியில் மாட்டி இது ப பண்ண ஆரம்பித்தேன். இதை பார்க்குறவங்க அத்தனை பேருக்கு வந்து பிடிச்சதுனால இதை வந்து ஏன் நம்ம ஒரு அவேர்னஸ் ஆட்டோ மாற்றக்கூடாது, இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் வந்து மரம் வளர்ப்பு வந்து ஒரு அத்த- அத்தியாவசிய தேவையாக இருக்குது. இதை வந்து ஒரு விழிப்புணர்வு ஆட்டோவாக மாற்றலாம்னு நம்ம தோணுச்சு. அதனால செலவெல்லாம் பண்ணி ம மரம் வளர்ப்போம் விழிப்புணர்வும், இன்னொரு விஷயம் உடல் உறுப்பு தானம் பற்றி விழிப்புணர்வும் ஏற்படுத்தலாம்னு சொல்லிட்டு வண்டியை வந்து இந்த அளவுக்கு நான் அஹ், கொண்டு வந்திருக்கேன், ரெடி பண்ணி மாற்றிருக்கேன்.
இன்னைக்கு பல ஆட்டோக்காரங்க பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டி வருமானம் பார்க்க முடியல, டியூ கட்டவே காசு இல்லை அப்படின்லாம் புலம்பிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஆட்டோவில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி வச்சுருக்கீங்க, எப்படிண்ணா கட்டுப்படி ஆகுது?
அதாவது நம்ம நாட்டுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினச்சா அந்த செலவுகள்லாம் பார்க்கக்கூடாது. ஏன்னா எ- ஏதேதோ ப- பண்ணி நிறைய இதுகள்லாம் காரியங்கள்லாம் வ- நிறைய பேர் நல்ல நிறைய விதத்தில் வந்து சாதிக்கிறாங்க. நம்மளால் வந்து இருக்கிற ஆட்டோவை வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியுமோ, மக்களுக்கு என்ன கொண்டு போய் சேர்க்க முடியும்னு நான் நினச்சேன். அதனால அந்த மரம் வளர்ப்பமும் அந்த விடு உடல் உறுப்பு தான விழிப்புணர்வும் கொண்டு போய் சேர்க்கணும். எல்லாரையும் மாற்ற முடியலனாலும் ஒரு சில பேரை மாற்றலான்ற ஒரு நோக்கத்தில் தான் அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கேன்.
சரி, நான் இப்போ வந்து இந்த மாதிரி ஓட்டுறதுக்கு வந்து நம்ம ரோட்டில் டிராஃபிக் போலீஸ் வந்து பர்மிஷன் கொடுக்குறாங்களா?
இதுக்கு வந்து பர்மிஷன் தேவை. நான் வந்து வந்து வண்டியை வந்து ஒரு இதுவாக வந்து ரெடி பண்ணலை, நான் ஷோக்காக ரெடி பண்ணல. இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக நான் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து எல்லாருமே வந்து வரவேற்கிறாங்க தவிர இதுக்கு வந்து எதிர்ப்புன்றது வந்து ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவு இல்லை. யாருமே வந்து இதை வந்து எதிர்க்கலை. ஏன் அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க, ஏ உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தாங்கன்னு. ஏன்னா இது வந்து நான் ஒரு பொது நோக்கத்துக்காக நான் வந்து இதை மா மாற்றிருக்கேன். ஸோ இதுக்காக எந்த வித இதுவும் இட இடைஞ்சலும் எனக்கு வந்ததில்லை.
இல்லைண்ணா இப்போ இந்த ரெடி பண்ணனால செலவு அதிகமாக பண்ணியிருப்பீங்க, ஏறக்கூடிய பேசஞ்சர்கிட்ட அதிகமாக காசு வாங்குவீங்களா?
இல்லை, நான் எதுவுமே வந்து அஹ், என்னோட பேசஞ்சர்கிட்ட அதிகமாக டிமாண்ட் அவங்களே வந்து நான் வந்து இந்த அளவுக்கு செலவு பண்ணிறதை வச்சு ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கூடுதலாகவே எல்லாரும் கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் வந்து கூடுதலாக கொடுத்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க. ஏன்னா இந்த அளவுக்கு செலவு பண்ணியிருக்கேன், க்ரீனிஷாக மாற்றிருக்கேன். ஆட்டோவில் போகும்போதே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்குதுன்னு பாராட்டியிருக்காங்களே தவிர யாருமே வந்து குறை சொன்னது கிடையாது.
ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயில் நேரத்தில் பார்த்தீங்கன்னா வண்டியில் போகும்போது ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் இந்த வண்டியில் போனோம் அப்படின்னா அந்த சூடே தெரியாது, ஒரு ஏசியில் போன ஒரு ஃபீல் கிடைக்கும்.
கண்டிப்பாக.
இன்றைக்கி பல பேர் வந்து சொகுசான பயணத்தை தான் விரும்புகிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கேட்குற காசை கொடுக்கவே அச்சப்படுறாங்க, கொடுக்க மாட்டாங்க, சண்டை போடுறாங்க. நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்களே, கட்டுப்படி ஆகுதானே?
கட்டுப்படி ஆகலை தான் இருந்தாலும் நான் நான் மக்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்துக்காக தான் பண்ணேன். நான் வந்து செலவு பண்ணலாம் பார்க்கல. என்னோடய வ வருமானத்துக்கு மீறி செலவு தான் பண்ணிகிட்ருக்கேன். இருந்தாலும் அதை வந்து எல்லாரையும் ரீச் ஆனதுனால ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதால் வந்து நிறைய விருதுகள்லாம் எனக்கு கிடைச்சிது. கவர்னர் விருது கிடைச்சிருக்கு, மா மா சுப்பிரமணியம் பாராட்டிருக்காரு, அண்ணாமலை பாராட்டிருக்காரு, சைலேந்திர பாபு அவர்கள் பாராட்டிருக்காரு. இந்த மாதிரி பாராட்டுகள் போகும்போது நான் சும்மா வந்து கொஞ்ச நாள் பண்ணிவிட்டு அதை வந்து கைவிட மனசு இல்லை. இதை வந்து தொடர்ந்து என்னால் மு முயன்ற அளவுக்கு நான் பண்ணிகிட்டு இருப்பேன்.
இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது பல பல அது அதிகாரிகள் அமைச்சர்கள் பாராட்டும் போது இன்னும் நம்ம சிறப்பாக பண்ணணும்னு தோணுதா?
கண்டிப்பாக இதை அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகணுன்னு தான் இதை. அதனால தான் ஆட்டோவில் என்னென்னலாம் கொண்டு வர முடியுமோ அதெல்லாம் நான் வந்து புகுத்திருக்கேன். அந்த படிக்கிற புத்தகங்கள், அதாவது பயண நேரங்கள்லையாவது இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் எல்லாருமே செல்ஃபோனில் தான் மூழ்கி இருக்காங்க. ஸோ நம்ம பயணம் ஆட்டோத்தில் பயணம் செய்கிற நேரத்தில் புத்தகம் வாசிப்பில் ஈடுபடுத்தணுன்றதுக்காக தான் சில நல்ல புக்குகள்லாம் வந்து இப்போ வண்டியில் வச்சு திருக்குறள், அக்னி சிறகுகள், நல்ல எண்ணங்கள், பகவத்கீதை இந்த மாதிரி போன்ற சிறந்த புக்குகளாக வச்சுருக்கேன். குறள்லாம் வந்து படிக்கும் போது தான் அவங்க வந்து திருக்குறள்லாம் படிச்சிருப்பாங்க. வண்டி ட்ராவலிங் நேரத்தில் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு குறளாவது படிக்கணுன்ற உயர நோக்கத்துக்காக தான் அந்த வண்டியெல்லாம் வச்சுருக்கேன் நான்.
சரி, நான் இப்போ வந்து வண்டியில் பயணம் பண்ணுற நேரத்தில் புக்கு படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க அவங்களால டிஸ்டர்பன்ஸ் ஆகாதா?
அது ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் கிடையாது. அவங்க என்ன எனக்கு மேப்பு வரப்போது நான் பிக்கப் பண்ணிவிட்டு ஏற்கனவே ட்ராப் பொசிஷன் வந்தவுடனே அவங்க இறங்க இறங்கி போக போகிறாங்க. அது வரைக்கும் படிக்க போகிறாங்க.
இது வருஷத்தில் ஒரு நாள் வண்டி எஃப்சி பண்ணணும்ல, எஃப்சி பண்ணும்போது இதெல்லாம் பிரிப்பீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக. அது இப்போ தான் ரீசெண்டாக எஃப்சி பண்ணேன். அதாவது நான் தான் சொல்லிட்டேன், இது வந்து ஒரு ஷோக்காக நான் பண்ணேன்னா ஸ்டிக்கர் ஒட்டி இது பண்ணி அது பண்ண, இது வந்து விழிப்புணர்வுக்காகன்னும் போது இது வந்து யா எந்த விதத்துலையும் எனக்கு வந்து இது வரைக்கும் எது எதிர்ப்பு வந்ததில்லை, ஏன் அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க பார்க்கும்போதே அவங்களுக்கே தெரியுது இது வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக பண்ணியிருக்காரு. ஏன்னா எல்லா பக்கமும் நான் வாசகங்களும் குறிப்பிட்டிருக்கேன். அதனால் இது வந்து எதிர்ப்பு எனக்கு இது வரைக்கும் வந்ததில்லை.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்காகவோ இல்லை லேசாக டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்றதுக்காகவோ நல்ல இருபது வருஷம் முப்பது வருஷம் மரத்தெல்லாம் வெட்டிடுறாங்க.
கண்டிப்பாக.
ஆனால் நீங்கள் செய்கிற தொழிலில் விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கீங்க.
ஆமாம்
அந்த மாதிரி இருபது வருஷம் முப்பது வருஷம் மரத்தை நம்ம வளர்க்குறது ரொம்ப கஷ்டம்னு தெரிஞ்சும் தன்னுடைய சுயநலத்துக்காக வெட்டுறவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம். இன்றைக்கி இருக்க காலகட்டத்துக்கு பில்டிங்கை கட்டுறேன், இது சாலை அகலப்படுத்துகிறேன், மெட்ரோ ட்ரெயின் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இப்போ முப்பது வருஷம் நாற்பது வருஷம் மட்டும் மரங்கள்லாம் வெட்டி சாய்ச்சிடுறாங்க. அவங்க அந்த மாதிரி வெட்டும் போது குறைஞ்சது ஒரு மரம் வெட்டும் போது க குறைஞ்சது ஒரு பத்து இருபது ம மரமாக மரக்கன்றாவது நட்டு எதிர்கால சந்ததியினருக்கு வந்து அது வந்து மரம் வளர்ப்போம் வந்து புரிய வைக்கணுன்றது தான் என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டத்துக்கு இயற்கை பேரிடர்களில் வந்து பருவநிலை மாற்றங்கள், இயற்கை சீற்றங்கள் இதெல்லாம் வந்து நம்ம எது எதிர்க்கணும்னா வந்து மரம் வளர்த்தா மட்டுமே அது சாத்தியமாகும். இன்றைக்கி இருக்க பொல்யூஷன் இருக்க நிறைஞ்ச உலகத்தில் வந்து காற்று தூய காற்று சுவாசிக்கிறோன்னா மரம் வளர்த்தா மட்டும்தான் வந்து அது சாத்தியமாகும். ஏன்னா ஆயுள் முழுக்க வந்து நமக்கு மரம் தான் வந்து ஆக்சிஜன் தருது. ஸோ அந்த மரத்தெல்லாம் வெட்டுறதுனால வந்து அதிகாரிகள் கொஞ்சம் யோசித்து அந்த ஒரு மரம் வெட்டினா இருபது மரம் நடணுன்ற ஒரு நோக்கத்தோடு அந்த மரத்தை வெட்டி நிறைய மரங்களை வளர்த்து எதிர்கால சந்ததியினருக்கும் ஒரு முன்மாதிரியாக தகணுன்றதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
உங்களுடைய ஒரு நாள் வருமானம் எவ்வளோண்ணே?
என்னுடைய நாள் வருமானம் ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபா.
நீங்கள் இதுக்கு செலவு பண்ணியிருக்க காசு எவ்வளோண்ணே?
இது வரைக்கும் எங்கிட்ட ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா கிட்ட செலவு பண்ணியிருப்பேன். நான் வந்து எதுவும் க கணக்கு வச்சு செலவு பண்ணல.
முப்பது ரூபா நாப்
இது வரைக்கும் நாற்பது ரூபா கிட்ட செலவாயிருக்கும்.
நாற்பது ரூபா செலவு பண்ணியிருக்கீங்க. இன்னும் வண்டி ஏதாவது ஒரு பொருளை வாங்கி அழகுபடுத்த முடியும் அப்படின்னா அந்த பொருளை வாங்கிடுவீங்க.
கண்டிப்பாக பண்ணுவேன். ஆரம்பத்தில் வந்து நான் மரக்கன்றுகள்லாம் நிறைய பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணேன். அதால் வந்து எனக்கு வருமான இழப்பு ஏற்பட்டது. நிறைய பேர் வந்து இது வந்து செடி விற்கிற ஆட்டோன்னு நினச்சிட்டாங்க. அதனால் வந்து அதை வந்து நான் நிப்பாட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஏன்னா வண்டியிலே வச்சுக்கிட்டு இருந்தால் செடிகள்லாம் வாடி போகுது. அதை ஒவ்வொரு பேசஞ்சருக்கும் நான் கொடுத்துட்டு இருந்தேன். ஏன்னா வண்டியில் பேசஞ்சர் லக்கேஜ் கொண்டு வரும்போது ஏற்றுறதுக்கு எனக்கு சிரமமாக இருக்குது. இதால் நான் வருமான இழப்புகளும் நிறைய சந்திச்சிருக்கேன். இருந்தாலும் இந்த மரம் வளர்ப்போம் கொண்டு சேர்க்கணுன்றதுக்காக மரத்துக்காகவும் ப ம செடிகளுக்காக தான் வந்து முன்னுரிமை கொடுத்து பயணிகள் யாராவது வந்து இந்த மாதிரி லக்கேஜஸ்லாம் கொண்டு வந்தாங்கன்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணி நான் கொஞ்சம் வருமான இழப்புகளும் சந்திச்சிருக்கேன்.
ஆமாண்ணா, இப்போ நீங்கள் பயணிகள் வரும்போது பார்த்தீங்கன்னா பேக்குக்கெல்லாம் கொண்டு வருவாங்க.
ஆமாம்
அப்படி கொண்டு வரும்போது நீங்கள் இன்றைக்கி டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கீங்க. இதில் வைக்கும்போது உங்கள் இது வந்து சேதாரம் அடையும்.
ஆமாம் ஆமாம்.
எப்படி நீங்கள் அதை அவாய்ட் பண்ணுவீங்க?
அதான் லக்கேஜ் குறைவாக இருக்க பயணிகளை நான் ஏற்றிடுவேன்.
ஆ
அவங்களுக்கே பார்க்கும்போது இந்த வண்டியில் நான் வந்து லக்கேஜெல்லாம் கொண்டு வர முடியாதுன்னு தோணுச்சுன்னா நானே சொல்லிடுவேன். நான் ஃபோ ஃபோன் பண்ணி உடனே கேட்டுருவேன். நான் கேட்டு லக்கேஜ் ஜாஸ்தியாக இருந்தால் என் வண்டியில் ஏற்ற முடியாது, அப்படி எதாவது இருந்தால் நானே கேன்சல் பண்ணேன், நீங்கள் தயவுசெய்து வேறு வண்டி பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிவிடுவேன். அவங்களோட என்னோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு என் வண்டியை பார்த்து சில பேர் வந்து சரிப்பா ஓகே நான் வேறு வண்டி பார்த்துக்கிறேன் நான் கேன்சல் பண்ணிவிடுவாங்க.
சரி, நீங்கள் இந்த அளவுக்கு ஆட்டோவை ஒரு கப்பல் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிறத பார்த்து உங்களை பார்த்து யாராவது இந்த மாதிரி நான் ரெடி பண்ண போகிறேன்னு சொல்லி ரெடி பண்ணியிருக்காங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது மாதிரி யாரும் ரெடி பண்ணல. ஏன்னா வந்து எல்லாராலும் வந்து செலவு பண்ணி இதை மாதிரி ரெடி பண்ண முடியும். ஆனால் வந்து பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். பசங்க கிட்டேருந்து பாதுகாக்கணும், ஆடு மாடு கிட்டேருந்து பாதுகாக்கணும். இந்த மாதிரி பாதுகாக்கிறேன். ஏன்னா நிறைய நிறைய பேர் ஆட்டோ டிரைவர்ஸ் எதுனா வாடகை வீட்டில் இருக்காங்க, ஹவுசிங் போர்டில் இருக்காங்க. ஏன்னா கீழே தான் பார்க் பண்ணிட்டு போவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் வந்து இந்த சின்ன பசங்கள்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் பறித்து பார்த்தா தான் அவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டே கிடைக்கும். இந்த திராட்சை தொங்குறதெல்லாம் பிச்சு பார்க்கணும், அதெல்லாம் கிள்ளி பார்க்கணும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரியான வீட்டில் இருக்கும் போது அவங்களால வந்து ரெடி பண்ண முடியாது. ரெடி பண்ணாலும் பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ நானே வந்து ரோட்டில் தான் அந்த வண்டி விட்டுருந்தேன். நிறைய பொருள் திருடு போச்சு, ஆடு மாடுகள்லாம் செடிகள்லாம் சாப்பிட்டுச்சு. முதல்ல விதவிதமான செடிகள்லாம் வச்சேன். இப்போ வந்து ஆடு மாடு சாப்பிடாத செடியாக பார்த்து வைக்க வேண்டிய சூழ்நிலை ஆச்சு. இப்போ வந்து நான் ப்ரைவேட் பார்க்கிங்கில் தான் வந்து பணம் கட்டி நிப்பாட்டுற நிலைமைக்கு வந்திருக்கேன் நான்.
இது இப்போ நீங்கள் நம்ம சாதாரணமாக ஒரு காரை நிப்பாட்டினாலே அந்த காரோட விலை தெரியாமலே சாதாரணமாக ரோட்டில் போகிறவங்க பார்த்தீங்கன்னா கையில் இருக்க ஒரு சாவியால் ஏதோ கூட போட்டு போயிடுறாங்க, நாசம் பண்ணிடுறாங்க. இது வந்து லேசாக பிடிச்சி இழுத்தாலே வந்துடும். ரோட்டில் பார்க்கிங் நிப்பாட்டுறப்போ சின்ன பசங்களுக்கு தெரியாது, இவ்வளோ செலவு பண்ணி அழகுபடுத்திருக்காங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி நீங்கள் பசங்க பண்ணிடுவாங்க, சேதாரப்படுத்திடுவாங்க, நம்ம பொருள் வேஸ்ட் ஆகிடும்னு நினைக்காம உங்கள் வீட்டு வாசல் நிப்பாட்டுவீங்களா?
இல்லை, கண்டிப்பாக அது அந்த மாதிரி நிறுத்தி நிறைய இழப்புகளை சந்திச்சதுனால தான் இப்போ ப்ரைவேட் பார்க்கிங்கில் நான் வந்து க பணம் கட்டி காசு போனாலும் பரவாயில்ல, ப்ரைவேட் பார்க்கிங்கில் நான் பட்டிருக்கேன். இப்போ பாதுகாப்பாக இருக்குது என் வண்டி.
ஓ, இந்த வண்டி பாதுகாக்கணுன்றதுக்காகவே ப்ரைவேட் பார்க்கிங்கில்,
ப்ரைவேட் பார்க்கிங்கில் பணம் கொடுத்து மா மந்த்லி பேசிஸில் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து நான் வந்து இப்போ வண்டியை பார்க்கிங்கில் விட்டுருக்கேன்.
ஓ, இதை பாதுகாக்கக்காக மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணுறீங்க.
கண்ணியை தனியாக பே பண்ணுறேன்.
சரி, ஒரு கேள்வி. நான் இப்போது நிறைய ஆட்டோக்காரங்க மேலே நிறைய புகார் இருக்குது. என்ன புகார்னு கேட்டிங்கன்னா, மீட்டருக்கு மேலே அநியாயமாக காசு வாங்குறாங்க அப்படின்ற ஒரு புகார் இருக்குது. நீங்கள் எப்படிண்ணே?
இல்லை, மீட்டருக்கு மேலே இன்றைக்கி இருக்க காலகட்டத்துக்கு பார்க்க போனால் எங்களுக்கு வந்து மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கி இருக்க விலைவாசி உயர்வு, எரிபொருள் உயர்வு, ஆயிலு, லேபரு, மெக்கானிக் லேபரு எல்லாத்தையும் கணக்கு பண்ணாக்கா ஒன்று அன்றைக்கி இருக்க நிலைமையே இன்றைக்கி கிடையாது. இதை வந்து அரசாங்கம் வந்து எங்களோட கோரிக்கைகளை முன்னிறுத்து நான் எங்களுக்கான மே மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி கொடுத்தா இது வந்து வருமானம் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஆட்டோக்காரங்களாம் வந்து அதிகமாக சார்ஜ் பண்ணுறான் சார்ஜ் பண்ணுறான்னா காரணம் அதுக்கு வந்து அரசாங்கமும் ஒரு காரணம் தான். ஏன்னா வந்து விலைவாசி உயர்வுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் வந்து மீட்டர் கட்டணத்தை அப்பப்போ உயர்த்தினாங்கன்னா ஆட்டோக்காரங்கெல்லாம் வந்து அதிகமாக கட்டணம் கேட்க மாட்டாங்க. கேட்குறாங்கன்னா அவங்க சைடில் வந்து அவங்களோட வறுமை, அவங்களோட வருமான குறைவு, இதனால தான் வந்து கேட்குறாங்க. அரசாங்கமே வந்து இப்போ ஒரு அரசு அதிகாரிகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து பதினோரு வருஷமாக வந்து அதே சம்பளத்தில் வேலை செய்கிறோன்னா கண்டிப்பாக முடியாது. அவங்களுக்கு அரசாங்கம் வந்து கே கேட்காமலே வந்து க ஊதியப்படி உயர்வு, அகவிலைப்படி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே கேட்காமலே கொடுக்குறாங்க வருஷம் வருஷம். அதே மாதிரி எங்களுடைய பிர தனியார் தொழில் செய்கிற, சுய தொழில் செய்கிற ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் வந்து விலைவாசி உயர்வுக்கு ஏற்ற மாதிரி அவங்க மீட்டர் கட்டணத்தை மாற்றி அமைச்சு அவங்க நடவடிக்கை எடுத்தாங்கன்னா எந்த ஆட்டோக்காரருமே வந்து அதிகமாக கட்டணம் கேட்கறதுக்கு முயற்சிக்க மாட்டாங்க.
இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்து போச்சு. ராபிடோ, ஊப்பர் இந்த மாதிரி பல வாகனங்கள் வந்துருச்சு. ஃபோன்லேயே புக் பண்ணி வீட்டு வாசலுக்கே வர வச்சு பிக்கப் பண்ணிட்டு போகிறாங்க. இவங்க வந்தனால உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குது?
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் எங்களை தேடி வந்து கஸ்டமர் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் கஸ்டமர் தேடி போயிட்டுருக்கோம். இன்றைக்கி ரேப்பிடோ, ஓலா, ஊபர்லாம் வந்து ஆரம்பத்தில் வந்து அதிக கட்டணமாக கிலோமீட்டருக்கு அதிகமாக கொடுத்து எல்லாரையும் வந்து இணைச்சி விட்டாங்க. ஆட்டோ டிரைவர்லாம் அதில் இணையிற மாதிரி பண்ணிட்டாங்க. இன்றைக்கி அரசாங்கம் வந்து எங்களுக்கு பன்னெண்டு ரூபா தான் கொடுக்க சொல்லுதுன்னு இப்போ இன்றைக்கி வந்து கம்மி பண்ணிட்டாங்க. அதனால வந்து எல்லாருக்குமே வருமான இழப்பு ஏற்பட்டிருக்கு. இது வந்து அவங்கள கேட்டாக்கா வந்து அவங்க அரசாங்கத்தை தான் குறை சொல்கிறாங்க. அரசாங்கம் உயர்த்தினா மட்டுமே தான் நாங்கள் மீட்டர் கட்டணத்தை உயர்த்த முடியும்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க கமிஷனில் வந்து கராராக இருக்காங்க. கமிஷன் வரையும் கரெக்டாக எங்ககிட்ட இருந்து பிடிச்ச பிடித்தம் செஞ்சிடுறாங்க. அதனால வந்து எங்களுக்கு கொஞ்சம் வருமான இழப்பு ஏற்பட்டிருக்கு.
இன்றைக்கி ஒரு சில ஆட்டோக்காரர்கள் கேட்குற அநியாய தொகையால் பல ஆட்டோக்காரங்களுக்கு கெட்ட பேர்.
கண்டிப்பாக
அதாவது மினிமம் சார்ஜ்னு கவர்மெண்ட் ஒரு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அந்த தொகையை வாங்காமல் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் பயணுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறுவா முந்நூறுவான்னு கேட்குறாங்க. இப்படி கேட்கறனால ஒட்டுமொத்த ஆட்டோவையும் அவாய்ட் பண்ணுறாங்க. எல்லாருமே தப்பாக நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்டோக்காரங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதான் சொல்கிறேனே, அரசாங்கம் வந்து அப்பப்போ வந்து மே விலைவாசி உயர்வுக்கு ஏற்ற மாதிரி, எரிபொருள் உயர்வுக்கு ஏற்ற மாதிரி மீட்டர் கட்டணத்தை வந்து மாற்றி அமைச்சிட்டு அந்த மாதிரி தவறு செய்கிற ஆட்டோ மேலே நடவடிக்கை எடுத்தால் பரவாயில்ல. மீட்டர் கட்டணத்தையே உயர்த்தாமல் ஆட்டோக்காரங்க வந்து அதிக கட்டணம் வசூலிக்கிறாங்க வசூலிக்கிறாங்கன்னு சொல்லி பிரயோஜனமே கிடையாது. நீங்கள் வந்து எங்களுக்கான தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தவறு செய்கிற ஆட்டோக்காரர் மேலே நீங்கள் தாராளமாக நடவடிக்கை எடுங்க. என்னோட இதுவும் அதுதான்.
மீட்டர் கட்டணத்தை உயர்த்தாமல் ஆட்டோக்காரங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க. பதினோரு வருஷமாக வந்து அதே கட்டணத்தில் வந்து நாங்கள் வந்து வண்டி ஓட்ட எப்படி முடியும் சொல்லுங்கள்? பதினோரு வருஷமாக வந்து ஒரு அரசு ஊழியர் வந்து அதே சம்பளத்துக்கு வேலை செய்வாரா? கண்டிப்பாக மாட்டார். நீங்களாக வந்து அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே வந்து அவங்களோட தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணுறீங்க. அதே மாதிரி ஆட்டோ ஓட்டுநர்களோட தேவைகளையும் நீங்கள் பூர்த்தி பண்ணால் எல்லாருக்கும் வந்து ஒரு பயனுள்ள இதுவாக அவங்களோட வாழ்வாதாரம் வந்து பாதிக்காமல் எல்லாரும் வந்து நல்லா அதிக கட்டணம் வசூலிக்காமல் ந நல்லா க கரெக்டான ரேட்டுக்கு வண்டி ஓட்டுவாங்க.
உங்களுடைய விழிப்புணர்வு இன்னும் மென்மேலும் தொடர மக்கள் மீடியாவின் சார்பாக வாழ்த்துக்கள்.
நன்றி.